நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தமிழகத்தில் குடியுரிமை திருத்த சட்டம் அமுல்படுத்தப்படுமா? அமித்ஷாவின் ஆக்ரோஷத்தை அடக்குவாரா முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்? ஏன் இதை சொல்றேன்னா, அமித்ஷாவா இருந்தாலும் சரி, மத்திய அமைச்சராக இருந்தாலும் சரி, என்ன எதிர்ப்பு வந்தாலும் சரி, தேர்தலுக்கு முன்பாக இந்தியா முழுவதும் குடியுரிமை திருத்த சட்டம், அதாவது CAA அமுல்படுத்தப்படும் அப்படின்னு அடித்து சொன்னாங்க. ஆனா அதே டோன்ல நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் சொன்னாரு, இந்தியா முழுவதும் குடியுரிமை திருத்த சட்டமானது அமுலானால் தமிழகத்துல அமுல்படுத்த முடியாது, நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு முதல்வர் சொன்னாரு. மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்களும் அதே டோன்ல தான் பேசினாங்க. மேற்கு வங்காளத்துல நாங்க சிறுபான்மையரை பாதுகாக்க வேண்டிய கடமையில இருக்கிறோம், மேற்கு வங்காளத்திலும் CAA வந்து அமுல்படுத்தப்படாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அமித்ஷா பொறுத்த வரைக்கும் எந்த நிலை வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளவு விலை கொடுக்க வேண்டும் என்றாலும் சரி, நாடு முழுவதும் CAA அமுல்படுத்தப்படும், அது அசாம் மட்டும் கிடையாது, நாடு முழுவதும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமாக அமித்ஷா அவர்கள் சொன்னாரு. ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் அமுல்படுத்த மாட்டோம்னு சொன்னாங்க. இதுல எது நடக்க போகுது என்பதை பற்றி நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல CAA சட்டம் என்றால் என்ன என்பதை பற்றி உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். பல முறை கேட்டுட்டோம்பா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க, இருந்தாலும் நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லிடுறேன். இரண்டாவது, CAA சட்டத்தை யார் எதிர்க்கிறாங்க என்ற விஷயத்தை பற்றி சொல்லணும். ஏன் சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, அவங்க கிட்ட சில கேள்விகளை கேட்க வேண்டியதா இருக்குது. அந்த கேள்விகளுக்கு அவங்க கிட்ட பதில் இருக்குமா இல்லை என்பதை பற்றி நீங்க சொல்லுங்க. கடைசியில தமிழகத்துல CAA சட்டமானது அமுல்படுத்தப்படுமா இல்லை என்பதை பற்றி ஒரே வரியில சொல்லி போறேன் உங்களுக்கு. இப்ப பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இவை மூன்றும் இந்தியாவுடன் இணைந்திருந்த பகுதிகள் தான் ஏதோ ஒரு காலகட்டத்தில். இந்த மூன்று பகுதிகளை மட்டும் ஏன் நம்ம சொல்றோம்னு கேட்டோம்னா, அங்கிருந்து வருகின்ற இஸ்லாமியரை தவிர மற்ற எல்லோருக்கும் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக குடியுரிமையானது கொடுக்கப்படும் என்பது அமித்ஷாவுடைய கருத்து. அதான் 2019 சட்டமாக்கப்பட்டது. இப்பொழுது நீங்க 2019 கொண்டு வந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்க குடியுரிமை விண்ணப்பிக்க வேண்டும் என்றால் இந்த விதிமுறைகள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு விதிமுறைகளை நேத்து வெளியிட்டாங்க. அந்த விதிமுறையின் அடிப்படையில் இனி இணையதளங்கள் உருவாக்கப்படும். இனிமே 2019 குடியுரிமை திருத்த சட்டத்தின் அடிப்படையில் நாம சொன்ன அந்த மூன்று நாட்டிலிருந்து வந்த இஸ்லாமிய தவிர்த்த மற்ற எல்லோருமே வந்து அப்ளை பண்ணலாம். இந்த மூன்று நாட்டில் இருக்கக்கூடிய பார்சிகள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், ஜைனர்கள், பௌத்தர்கள், சீக்கியர்கள் இவங்க எல்லாரும் குடியுரிமை கோரலாம். ஆனா என்ன, அவங்க இந்தியாவுக்கு வந்து குறைந்தது 6 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும். இந்த மூன்று நாட்டுல இன்னொரு பிரச்சனையானது நடந்திருக்குது. இவங்க எல்லாம் நம்ம நாட்டை விட்டு பிரிஞ்சிட்டாங்க இல்லையா? அப்படி பிரிகின்ற போது பாகிஸ்தான்ல 23% இந்துக்கள் இருந்தாங்க. ஆனா இப்போ பாகிஸ்தான்ல எவ்வளவு இந்துக்கள் இருக்கிறாங்க?
உங்களுக்கு தெரிஞ்சு 1.23, எனக்கு தெரிஞ்சு அதே தான் 1.23 தான் இருக்காங்க. 23% இருந்த இந்துக்கள் பாகிஸ்தான்ல எப்படிடா 1.23% குறைஞ்சாங்க அப்படின்னு இன்னைக்கு CAA சட்டத்தை எதிர்க்கிறவங்க கிட்ட போய் கேள்வி கேட்டு பாரு. பாகிஸ்தான்ல இந்துக்களுக்கு எதிராக கொடுமைகள் நடக்கலன்னா எப்படிடா இந்துக்களை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு மதம் மாறி இருப்பாங்க, இல்ல வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடி இருப்பாங்க, எத்தனை பேர் செத்தாங்கன்னே தெரியாது. எப்படி 23% 1.23% குறைஞ்சது? அப்போ இந்துக்களுக்கு எதிராக கொடுமை நடந்திருக்கா இல்லையா? அந்த கொடுமையை பற்றி நீ ஏன் பேச மாட்ற? இப்படி மதத்தின் பெயரால் ஒடுக்குமுறைகள் ஏற்படுகின்ற போது அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காலகட்டத்தில் இந்தியர்களாக நம்மோடு இணைந்திருந்தார்கள். ஆனா எனக்கு பாகிஸ்தான் உகந்த நாடு என்று சொல்லிவிட்டு நாடு பிரிவினை அடைகின்ற போது அங்க போனாங்க. அப்படி போனவங்களை அந்த நாடு காப்பாத்திச்சா? காப்பாத்தல. அப்படி கைவிட்ட பிறகு மீண்டும் இந்தியாவுக்கு வந்துடுறேன், என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மதக்காரங்க இந்தியாவுக்கு வந்தா அவங்களுக்கு நம்ம சிறப்பு முறையில குடியுரிமை கொடுத்தா ஏன் எதிர்க்கிறீங்க? அதே பாகிஸ்தான்ல அங்க இருக்கின்ற இந்துக்களோ இல்ல மற்ற சமயத்தினரோ ஒடுக்கப்படுகின்ற போது உங்க குரல் வளையானது ஓங்கி ஒலிக்கல, மௌனம் காத்தீங்க. ஆனா அதே பாகிஸ்தான்ல நீங்க இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை கிடையாது இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் அடிப்படையில் என்று சொன்ன உடனே மட்டும் எதிர்க்கிறீங்க அந்த சட்டத்தை. நடுநிலையாளர்களா இருந்தா இந்துக்களுக்கும் ஆதரவா பேசணும், இஸ்லாமியர்களுக்கும் ஆதரவா பேசணும். ஆனா நீங்க வாக்குக்காக குடியுரிமை திருத்த சட்டத்தை அடிப்படையில புரிந்து கொள்ளாம ஏதோ இஸ்லாமியர்களுக்கு புறக்கணிப்பு நடக்கிற மாதிரி, அதுலயும் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு புறக்கணிப்பு நடக்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக இந்த CAA சட்டத்தை எதிர்க்கின்றார்கள். இப்போ பாகிஸ்தான்ல இருந்து நம்ம ஆப்கானிஸ்தானுக்கு போவோமே. 1920-21 இங்கிலீஷ்காரன் அதோட ஆப்கானிஸ்தான் மன்னர் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒப்பந்தம் ஏற்பட்ட உடனே இந்தியாவுடன் இருந்த ஆப்கானிஸ்தான் வந்து நிர்வாக வசதிக்காக தனியா போயிடுச்சு. அப்படி தனியா போன பிறகு ஆப்கானிஸ்தான்ல எவ்வளவு இந்தியர்கள் இருந்தாங்க? 1971 வரைக்கும் இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் 17% பேர் இருந்தாங்க. அதுல இந்துக்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 15% இந்துக்கள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஆப்கானிஸ்தான்ல எத்தனை இந்துக்கள் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அங்க இருந்த இந்துக்கள் எங்க போனாங்கன்னு தெரியுமா? அங்க இருந்த இந்துக்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா? இங்க CAA சட்டத்தை எதிர்க்கக்கூடிய நடுநிலைவாதிகள் இதற்கான பதில் சொல்லுவாங்களா? அது என்னையா அது? ஒரு மதக்காரனுக்கு மட்டும் ஆதரவா பேசுற நீங்க ஆப்கானிஸ்தான்ல இருந்த இந்துக்கள் எங்க போனாங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா? இன்னைக்கு ஆப்கானிஸ்தான்ல 1% பேர், ஏன் 0.1% பேர் இருந்தாவே பெரிய விஷயம். அங்க சரிய சட்டம், அதுலயும் இஸ்லாமிய சட்டம் நடைமுறையில் இருப்பதனால அங்க இந்துக்கள் இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. சரி, அங்கிருந்து பாகிஸ்தானுடன் இணைந்தே பிரிந்த பங்களாதேஷ்ல 1971 வரைக்கும் எவ்வளவு இந்துக்கள் இருந்தாங்க? இல்ல பாகிஸ்தான் பிரிகின்ற போது பங்களாதேஷ்ல எவ்வளவு இருந்தாங்க? 43% பேர் இந்துக்கள் இருந்தாங்க பங்களாதேஷ்ல. இப்ப எவ்வளவு இருக்காங்க? மிஞ்சி போச்சுன்னா 7% பேர் இருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய 33% பேர் எங்க போனாங்க? பங்களாதேஷ்ல இருந்த இந்துக்களுக்கு என்ன ஆச்சு? இங்க இருக்கின்ற நடுநிலைவாதிகள் CAA சட்டத்தை உண்மையாக புரிந்து கொள்ளாமல் எதிர்க்கிறாங்க இல்லையா? அவங்க கிட்ட இந்த கேள்வி கேட்டா பதில் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தேர்தல் அரசியல் மட்டும்தான் முக்கியம், நம்ம நாடு முக்கியம் கிடையாது. நம்ம நாட்டுக்கு யார் வராங்க அப்படின்னு தெரிந்து கொள்வது முக்கியம் கிடையாது. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லோரையும் ஒரே கண்ணோட்டத்துடன் பார்க்கின்றேன் என்ற போர்வையில ஊடகங்கள் அவங்களுக்கு பின்புலமாக இருக்குது என்ற ஒரே எண்ணத்தினால அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மூன்று அண்டை நாட்டில் இருந்து வருகின்றவர்கள் யார் என்பதும் எங்கே தங்குகின்றார்கள் என்பதும் அவங்களால என்ன பிரச்சனை என்பதும் நாட்டுக்காக, அதோட அந்தந்த நாட்டில் இருந்த சிறுபான்மையர்களுக்கு என்ன நடந்தது என்பதை பற்றியும் பேசவே மாட்டாங்க, ஊமைகளா இருப்பாங்க. ஆனா CAA சட்டத்தை மட்டும் எதிர்ப்பார்கள். அதனால அங்க இருக்கின்ற சிறுபான்மையர்களை இந்தியா ஆதரிக்க வேண்டும், அரவணைக்க வேண்டும் என்பதற்காக தான் 1955ஆம் ஆண்டு குடியுரிமை சட்டம் கொண்டு வருகிறது இந்தியா. அது அம்பேத்கர் அவர்கள் தான் கொண்டு வந்தார். அந்த குடியுரிமை சட்டத்துல தான் 2019 ஒரு சிறு திருத்தம் வந்து செய்யறாங்க. அந்த திருத்தம் என்பது மத அடிப்படையில் எந்தெந்த நாடு எல்லாம் இயங்குதோ, குறிப்பா இந்த மூன்று நாடுகள், அங்கிருந்து மத சிறுபான்மையராக யார் இருக்கிறாங்களோ அதுலயும் மதத்தின் பெயரால் ஒடுக்கப்பட்டால் அங்கிருந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு குடியுரிமையில வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு முன்னுரிமை தரப்படும் என்றுதான் அந்த குடியுரிமை திருத்த சட்டமானது சொல்லுது. மேற் சொன்ன நாட்டிலிருந்து இஸ்லாமியர்கள் நம்ம நாட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு குடியுரிமையே கிடையாதா என்று கேட்டீங்கன்னா அவங்களுக்கு குடியுரிமை இருக்குது. அம்பேத்கர் வகுத்தளித்த 1955ஆம் ஆண்டு குடியுரிமை சட்டம் இருக்கு இல்லையா, அதன் அடிப்படையில் அவங்களுக்கு குடியுரிமை இருக்கிறது. இங்க இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே மறுக்கப்பட்டு விட்டது என்று சொல்லுகின்ற பொழுது அது பெருசா எடுக்காது. ஏன்னா இஸ்லாமியனுக்கென்று இஸ்லாமிய நாடுகள் இருக்கின்ற போது அந்த இஸ்லாமியன் அந்த இஸ்லாமிய நாட்டில் இல்லாம நம்ம நாட்டுக்கு ஏன்டா வரான்? ஒரு இஸ்லாமியன் ஒரு இஸ்லாமிய நாட்டில் வாழ முடியலன்னா அவன் யாரு? ஏன் அங்கிருந்து இந்த நாட்டுக்கு வரணும்? மதத்தின் பெயரால் நாடு கேட்டவனுங்க அந்த மதக்காரனை அந்த நாட்டில் இருக்கிறவன் ஆதரிக்கலைன்னா நம்ம நாட்டுக்கு வரானா, அதையும் சட்டப்பூர்வமாக வரானா, இல்ல சட்டத்துக்கு விரோதமாக வரானா, இல்ல அந்த நாட்டுடைய குடியுரிமை பெற்றவனா, இல்ல எந்த நாட்டிலிருந்து வந்தான் என்று அவனை கண்காணிப்பதற்காக ஒரு குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தா இவ்வளோ எதிர்க்கிறீங்களே, அவனை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள கூடாதா? இஸ்லாமியனை இஸ்லாமிய நாட்டில் ஆதரிக்காம அங்கிருந்து இங்க ஓடி வரானா, ஏன் ஓடி வரான்னு நம்மளுக்கு தெரியணுமா இல்லையா? 1க்கு 3 முறை சொல்றேன். அதனால CAA சட்டம் பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது கிடையாது. இந்த குடியுரிமை சட்டம் என்பதே மூன்று விஷயங்களை பேசுது. முதல்ல நம்ம நாட்டுடைய குடிமகன் யார் என்பதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இரண்டாவது, நம்ம நாட்டில் யாரெல்லாம் குடியேறுகின்றார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். மூன்றாவதாக சட்டவிரோதமாக யார் குடியேறுகின்றார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். இந்த மூன்று விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து அதற்கு பிறகு யாருக்கு குடியுரிமை கொடுக்கணும் என்பதை பற்றி முடிவுக்கு வருகிறது.
என்னடா இஸ்லாமியர்களுக்கு இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துல முன்னுரிமை கிடையாது, இதை மட்டும் பேசினா இங்க இருக்கின்றவர்கள் யாராவது வந்து நமக்கு சப்போர்ட் வருவாங்களா, அதுல குறிப்பா தமிழகத்துல அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்தவங்க இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துல ஈழத் தமிழர்களை இணைத்துக் கொள்ளல. போரினால் பாதிக்கப்பட்டு பல லட்சம் மக்கள் தமிழகத்தில் வந்து தஞ்சமடைந்திருக்கின்றார்கள். ஆனா ஈழத்திலிருந்து வந்த தமிழர்கள் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தினால பயனடைவார்களா? அவங்களுக்கு ஏன் அங்க இடமில்லை? அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த குடியுரிமை திருத்த சட்டமானது சில பேருக்கு எதிராக இருக்கிறது, அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் என்றால் ரோஹிங்கியா முஸ்லீம், பிறகு பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், சட்டவிரோதமாக நம்ம மண்ணுக்குள்ள நுழைந்தவங்க, இந்த மூன்று பேருக்கு எதிராக இருப்பதாக இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. இதுல ரோஹிங்கியா முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் மியான்மர்ல இருந்து இங்க வந்திருக்கான். மியான்மர் தான் அவனுடைய தாய்நாடு. அங்கிருந்து அவனை ஏன் துரத்தி அடிச்சான்? இல்ல அந்த மியான்மர்ல இருந்து வந்த ரோஹிங்கியா முஸ்லீமை சவுதி அரேபியாக்காரன் ஏற்றுக்குவானா? ஏன்னா அவனும் முஸ்லீம், அங்க இருக்கணும் முஸ்லீம், ஏற்றுக்கொள்வானா? இல்ல பங்களாதேஷ் ஏற்றுக்கொண்டுச்சா? இத்தனைக்கும் முஸ்லீம் நாடு. இல்ல பாகிஸ்தான் ஏற்றுக்கொள்ளுமா? இல்ல ஆப்கானிஸ்தான் ஏற்றுக்கொள்ளுமா? ஏன் ரோஹிங்கியா முஸ்லீம் வந்து ஒரு முஸ்லீம் நாட்டில் முஸ்லீமை ஏற்றுக்கொள்ள மாட்டான், ஏன் இந்தியாவில் மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? ஏன்னா அவனுக்கு குடும்ப கட்டுப்பாடு என்பதே தெரியாது, வாச வாசனை பெத்து போட்டுருவான். ஏற்கனவே 147 கோடி மக்களால் இந்தியா நிரம்பி வழிகிறது. இன்னும் ரோஹிங்கியா முஸ்லீம்லாம் கொண்டு வந்து குடியுரிமை கொடுத்தா என்ன ஆகும்? அதுலயும் ரோஹிங்கியா முஸ்லீமுக்கு குடியுரிமை இல்லைன்னு சொல்லல. அவன் குடியுரிமை பெற வேண்டும் என்றால் 1955ஆம் ஆண்டு குடியுரிமை சட்டமானது என்ன சொல்லுதோ அந்த நடைமுறையை பயன்படுத்த வேண்டும். ஏன்னா குடியுரிமை பறிப்பதற்காக இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க கிடையாது, குடியுரிமை கொடுப்பதற்காக சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே குடிமகனாக இருக்கக்கூடிய இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை எப்படி குடியுரிமையை புடிங்கன்னு வெளிநாட்டுக்கு தெத்துவாங்க? அதனால அது பொய்யான ஒரு வாதம், பொய்யான புரளி என்பதை இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனா வெளிநாட்டிலிருந்து வருகின்ற இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தினால பலன் இல்லையே, அவனை மட்டும் ஏன் ஒதுக்கணும்? இந்தியா மதசார்பற்ற நாடு இல்லையா? இப்படி மதசார்பற்ற நாடாக இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல வந்து மதத்தின் அடிப்படையில குடியுரிமை கொடுப்பதா, இது நியாயமா இருக்குமா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதே வார்த்தையை தான் நம்ம சுற்றி இருக்கின்ற நாடுகள் இடத்திலும் நம்ம கேட்க சொல்றோம். ஆனா கேட்க மாட்டாங்க. அதாவது பாஜக பொறுத்த வரைக்கும் 2019 ஆட்சி பிடித்தால் நாங்க குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வருவோம், CAA, NPR, NRC கண்டிப்பா கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லித்தான் வாக்கு கேட்டாங்க. ஆனா மீண்டும் இப்ப 2024 தேர்தலை சந்திக்க போறாங்க. என்ன ஐயா CAA அமுல்படுத்துவோன்னு சொன்ன, அமுல்படுத்தினியா, சென்ற முறை வாக்குறுதி கொடுத்தியே அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு தான் இப்போ பாஜக இந்த சட்டத்தை அமுல்படுத்தியிருக்குது. சரிப்பா, தமிழகத்துல வந்து CAA சட்டம் அமுல்படுத்தப்படுமா படாதா? அமித்ஷாவுடைய ஆக்ரோஷத்தை முதல்வர் அவர்கள் அடக்குவாரா அடக்க மாட்டாரா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதுக்கு ஒரே ஒரு பதில் தான். குடியுரிமை என்பது மாநில சப்ஜெக்டே கிடையாது. குடியுரிமை தொடர்பானது மத்திய அரசாங்கத்துது. அதனால இந்த குடியுரிமை பற்றி பேசுவதற்கான ஒட்டுமொத்த தகுதியும் சரி, ஒட்டுமொத்த சட்ட திட்டங்களும் சரி, யாருக்கு குடியுரிமை கொடுக்கணும் கொடுக்க கூடாது என்பதை முடிவெடுப்பது அத்தனையும் சரி மத்திய அரசாங்கம். அதனால இதுல மாநில அரசாங்கத்துடைய பங்கு ஒண்ணுமே கிடையாது. இந்த சட்டத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது.
மாநில அரசாங்கத்துக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அதனால தான் நம்ம அமித்ஷா பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, நாடு முழுவதும் CAA சட்டமானது அமுல்படுத்தப்படும் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க. இங்க வேண்டுமானால் அரசியலுக்காக ஸ்டென்ட் அடிப்பதற்கு எங்க மாநில மக்களை நாங்க காப்பாற்ற வேண்டும், கண்டிப்பாக CAA சட்டமானது அமுல்படுத்தப்படாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே CAA சட்டம் இப்போ நடைமுறைப்படுத்தினது யாருக்குடா லாபம்னு கேட்டீங்கன்னா, பாஜக லாபமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, அதிமுக லாபமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா இந்த CAA சட்டமானது அமுல்படுத்தப்பட்டது திமுகவுக்கு தான் நல்ல லாபம். ஏன் தெரியுமா? போதைப் பொருள் விஷயமானது உச்சம் தொட்டு இருக்கிறது. இந்த தருணத்துல CAA அமுல்படுத்திட்டாங்க. இப்படி அமுல்படுத்ததுனால இப்ப மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக கண்டனத்தை தொடர்ச்சியாக நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வச்சுக்கிட்டே இருக்கலாம். இனிமே எல்லா மக்களும் வந்து CAA பற்றி தான் பேசுவாங்க, போதைப் பொருள் பற்றி மறந்தே போயிடுவாங்க. அதனால CAA அமுல்படுத்தப்பட்டது திமுகவுக்கு கெயின். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு இன்னொரு லாபம் இருக்கிறது. இந்த CAA சட்டமானது இன்னைக்கு ஒன்றிய அரசு அமுல்படுத்துகிறது என்றால் அன்றைக்கு தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அடிமை எடப்பாடி பழனிசாமி CAA ஆதரித்து ஓட்டு போட்டதன் காரணமாகத்தான் அது நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்டம் இன்னைக்கு இந்தியாவில் இருக்குதுன்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி. சோ இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் துரோகம் இழைத்த எடப்பாடி பழனிசாமி இந்த மக்கள் மன்னிக்கவே மாட்டாங்க, அவருக்கு விடிவு காலமே கிடையாது, விமோசனமே கிடையாது என்று சொல்லிட்டு ஈஸியாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அரசியல் பண்ணி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை ஜெயிச்சிடலாம். அதனால CAA வந்து தேர்தல் நேரத்தில் கொண்டு வந்ததுனால திமுகவுக்கு பெனிஃபிட்டோ பெனிஃபிட். அதனால CAA அவர் எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பாரு. ஆனா எதிர்த்தாலும் அது நடைமுறைக்கு வரும். குடியுரிமை என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய சட்ட திட்டத்துக்கு உட்பட்டது, மாநில அரசாங்கம் தலையிட முடியாது. எதிர்ப்பு தெரிவிக்கலாம், நீதிமன்றத்துக்கு போகலாம். நீதிமன்றம் என்ன வழிகாட்டுதோ அதன் அடிப்படையில் மாநில அரசாங்கம் தடுக்க முடியுமா இல்லை என்பதை பற்றி நம்ம பொறுத்து தான் பார்க்கணுங்க. அமித்ஷாவுடைய ஆக்ரோஷத்தை தடுப்பதற்கான அதிகாரம் மாநிலங்களுக்கு கிடையாது. CAA சட்டமானது யாருக்கும் எதிரானது கிடையாது. அதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடமிருந்து பிரிந்து சென்ற சகோதரர்கள் மதத்தின் அடிப்படையில் பாதிக்கப்பட்டு இங்க வந்தாங்கன்னா அந்த சகோதரர்களை ஆதரிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த அடிப்படையில் CAA கொண்டு வந்திருக்காங்க. இது ஈஸியாக புரிஞ்சிருக்கும். பல முறை CAA பற்றி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த முறையும் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியதாக இருக்குது. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, இணைந்திருங்க. நன்றி நண்பர்களே.